வணக்கம் நான் டாக்டர் தீபா இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு இந்த கேது பயிற்சி தாங்க பார்க்க போறோம் தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாக தனுசை பற்றி சொல்லணும் அப்படின்னாலே சிவ தனுசு அப்படின்னு தாங்க சொல்லுவோம் காரணம் என்ன அப்படின்னா ஈஸ்வரனை வழிபாடு பண்ணும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அதீத மேன்மை அப்படின்றது கிடைக்கும் ஆனால் நாம் பார்த்த வரைக்கும் பெரும்பாலான தனுசு ராசி அன்பர்கள் ஈசனை வழிபாடு பண்ண மாட்டாங்க அதே மாதிரி தனுசு அப்படின்னாலே குருனோட ஒரு ஆதிக்கம் பெற்ற ராசி குருனோட ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்றதுனால ஆசான் சொல்லி கொடுக்கக்கூடிய தொழில் அதாவது பெரும்பாலான தனுசுராசி அன்பர்கள் டீச்சர்ஸ் லெக்சரர்ஸ் ப்ரொஃபஸர்ஸ் அந்த மாதிரி இல்லை ஒரு பேங்க்ல வேலை செய்கிறாங்க அப்படின்னா கூட மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலை செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம் ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல வேலை செஞ்சா கூட ஒரு டீம் மேனேஜர் இருப்பாங்க அவங்க கிட்ட நாலு பேர் கேட்பாங்க அவங்களுக்கு இவங்க சொல்லி கொடுப்பாங்க இப்படி செய் இப்படி செய்யாத அப்படின்னு அந்த மாதிரி ஆசானா இருக்கக்கூடிய தனுசுராசி அன்பர்கள் படிக்கவே இல்லைனாலும் அக்கா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைக்கான இப்படி செய்யுமா இது நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வெளியே அவங்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அப்படின்றது இருக்கதா செய்யும் குருனோட ஆதிக்கம் அப்படின்றதுனால ஆனா நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலான தனுசு ராசி அன்பர்களுக்கு அவங்க குடும்பத்துல பெருசா ஒரு மதிப்பு ஒரு மதியாத ஒரு அந்தஸ்து அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கொடுக்கறதில்ல அது என்ன காரணமும் தெரியல அந்த மாதிரி ஒரு அமைது சரி அப்படிப்பட்ட தனுசு அன்பர்கள் உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து பாருங்க அர்த்தாஷ்டம சனியா இருக்கு ராவுக்கு எதுவும் என்ன இம்பாக்ட கொடுக்க போறாங்க அப்படின்னா ராகு பகவான் மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் ராகு பகவான் பொதுவாக வந்து பாருங்கள் அசுபர்கள் மூணாம் இருக்கும் இருக்கும்போது அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆவாங்க ரொம்ப பலம் ஆவாங்க ஆனால் சுபர்கள் மூணாம் பாவத்தில் இருக்கும்போது ரொம்ப வீக் ஆவாங்க உதாரணத்துக்கு குரு பகவான் மூணாம் பாவத்தில் இருக்கும்போது ரொம்ப வீக் ஆகிடுவார் ரொம்ப வீக் ஆகிடுவார் அவருக்கு பெருசாக வந்து பலம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம் ஆனால் ராகு மூணாம் பாவம் வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னா நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சியில் வெற்றி அப்படின்றது கிடைக்கும் அதே மாதிரி பொதுவராக மூணாம் பாவத்தில் வரும்போது நம்ம வீட்டில் ஆல்ரெடி ஒரு கார் போயின்னு ஒரு கார் வாங்கினா என்ன அப்படின்ற எண்ணம் வரும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வேணும் அப்படின்ற எண்ணம் வரும் அதே மாதிரிங்க மூணாம் பாவம் வந்து இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்றதுனால நிறைய வந்து பாருங்கள் நம்மளுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகும் பார்த்துக்கலாம் இது வந்து உடுப்பை பார்த்துக்கலாம் சீமணி பார்த்துக்கலாம் அப்படின்னு வாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி ஒரு அசாத்திய தைரியம் அப்படின்றது வரதான் செய்யும் அந்த அசாத்திய தைரியம் அப்படின்றது வேணாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் செய்யுங்க இது வந்து என்னோடய அட்வைஸ் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி பாருங்கள் உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்றது நிறைய தனுசுராசி அன்பர்களுக்கு வரும் இந்த மூணாம் பாவ ராகுனால் என்ன வரும் அப்படின்னா செப்சஸ் பாடியில் வந்து ஆகுறது அதே மாதிரி ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது இன்ஃபெக்ஷனை நம்ம சரியாக ட்ரீட் பண்ண மாட்டோம் ட்ரீட் பண்ணாததுனால ஒரு ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிறது இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இன்னொன்று மூணாம் பாவம் ராகு இருக்கா அப்படின்னா உங்களோட இளைய இருக்காங்க நீங்கள் ஒரு பெரிய கன்சர்ன் வச்சு நடத்துகிறீங்க அந்த கன்சர்ன் வந்து உங்கள் தம்பி தான் வந்து உங்கள் தம்பி தம்பி ஒரு அந்தஸ்தில் இருக்கவங்க ஒரு பெரியம்மா பையன் சித்தப்பா பையன் அங்காளி பையன் பங்காளி பையன் தம்பி ஸ்தானத்தில் இருக்கிறா அப்படின்னா இளைய சகோதர ஸ்தானத்தில் இருக்கான் அவர் இவ்வளோ நாள் வரைக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக தான் இருந்தார் அவரை நம்பி நீங்கள் எல்லா வேலையும் செய்கிறீங்க காசு பணம் வியாபாரம் எல்லாம் அவரை நம்பியே நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பார்வை உங்களோட ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் அப்படின்றது அதில் இருக்கணும் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது சில சமயத்தில் அர்த்தாஷ்டம சனி வேறு இன்னொன்று வந்து பாருங்கள் சனியும் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இல்லை அப்போ வந்து பாருங்கள் அவர் வந்து ஒரு இம்பாக்டை உங்களுக்கு ஏற்படுத்துவார் ஏதாவது ஒரு விதத்தில் நஷ்டம் ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனை ஏதாவது ஒரு விதத்தில் உங்களை ஏமாத்துறது ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லாபத்தை அவங்க எடுக்கிறது இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க இது பெரும்பாலானவங்களுக்கு கிடையாது அந்த மாதிரி நம்பி விட்டுருக்கீங்களா அந்த மாதிரி பர்சனாலிட்டியை நீங்கள் இருக்கீங்களா தயவு செஞ்சு பாருங்கள் சரிங்களா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க ரெண்டாவது நம்ம ஹெல்த் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஷியஸாக இருக்கணும் நல்ல டைமுக்கு சாப்பிடுங்க ஓடி ஓடி உழைப்பீங்க கடைசியில் யாரோ வந்து தூக்கின்னு போயிடுற மாதிரி ஆகிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் ராகு பகவான் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த அவரை வந்து நம்ம ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னா நம்ம விஷயத்துல நம்ம வேலையில நம்ம கண்ணும் கருத்துமா இருக்கிறோம் அப்படின்னா ஒரு பெரும்பாலும் அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் சரி அடுத்து பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம் இல்லைங்களா அந்த விதத்துல ராகு பகவான் மூணாம் பாவத்துக்கு என்ன பரிகாரம் சொல்லலாம் அப்படின்னா நம்ம சக்கரை சக்கரை வந்து பாருங்க ஒரு நானூறு கிராம் சக்கரை வாங்கிக்கணும் அதுக்கப்புறம் வந்து பாருங்க கொத்தமல்லி கொத்தமல்லி அந்த மல்லி விதை இருக்கு பாத்தீங்களா அது ஒரு நானூறு கிராம் வாங்கிக்கணும் பாதாம் ஒரு நானூறு கிராம் வாங்கிக்கணும் மூணுத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஓடும் தண்ணியில நம சிவாய நம சிவாய நம சிவாயன்னு சொல்லி விடணும் சரிங்க இது ஓடும் தண்ணியில இதெல்லாம் விடுறோம் அது என்ன ஆகுது எதனால நம்மளுக்கு வந்து ராகு பிரீத்தி அவர்றாரு எதனால நம்மளுக்கு நல்லது நடக்குது உங்களுக்கு தோணும் இல்லைங்களா எதனால வருது அப்படின்னு பொதுவாக வந்து பாருங்க நம்ம ஓடும் தண்ணியில் விடும்போது அந்த நீர்நிலையில் இருக்க ஜீவன்கள் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உயிர்கள் மீன்கள்லாம் இருக்குது பார்த்திங்களா அவங்களாம் அதை சாப்பிடுவாங்களா பல உயிர்கள் அதை சாப்பிட்றதுனால நமக்கு அந்த ஜீவன்கள் சாப்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்துவாங்களாம் அந்த வாழ்த்துதலின் பேரில் நம்மளுக்கு இந்த ராகுனால் வரக்கூடிய சில பல இடைஞ்சல்கள் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா அந்த சில பல இடைஞ்சல்கள் இடையூறுகள் இன்னல்கள் குழப்பங்கள் சஞ்சலங்கள் தீர்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டுங்க புரியுதுங்களா சரி ஓகே இப்போ அடுத்து வந்து கேது பா கேது பகவான் வந்து ஒன்பதாம் பாவம் பாக்கிய கேது இந்த பாக்கிஸ்தானத்துல கேது வர்றது என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா தாய் வழி தாய் வழி உறவினர்கள் நம்மளுக்கு வந்து நல்ல சப்போர்ட்டா இருப்பாங்க அதே மாதிரி தாயினோட ஆதரவு அப்படின்றது கிடைக்கும் தாய் வழி மரியாதை நம்ம அம்மா மாமா சித்தப்பா சித்தப்பா சித்தி அதாவது அம்மாவோட தங்கச்சி தங்கச்சி ஹஸ்பண்ட் பெரியம்மா அம்மாவோட அக்கா அக்கா ஹஸ்பண்ட் இவங்க எல்லாம் உங்களுக்கு நல்ல ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஓகேங்களா கேது பாகிஸ்தானத்தில் இருக்கா அதே மாதிரி பாருங்க உங்களோட சொல்வாக்கு அதிகமாகும் செல்வாக்கு அதிகமாகும் வருமானம் அதிகமாகும் பாகிஸ்தானத்தில் கேது இருக்கும் போது நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு வந்து பாருங்களானா வெளிநாட்டு பிரயாணம் அப்படின்றது ஒரு அது தொழில் ரீதியா வெளிநாட்டுல போயிட்டு சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பும் கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பான் படிக்கிறதுக்கு போய் நம்ம வந்து வெளிநாட்டுல போய் உட்கார்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பான் நான் ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் நல்ல பெரிய லெவல்ல செஞ்சுட்டு இருக்கேன் நான் என்ன பண்ணுறேன் ஃபாரின்ல என்ன கொலாப் வைக்கிறேன் கொலாப் வச்சு ஃபாரின்ல ட்ரேட் இந்த மாதிரி வெளிநாட்டு வர்த்தக சம்பந்தப்பட்ட ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பான் ஆக சொல்வாக்கு செல்வாக்கு பேரு புகழு அந்தஸ்து மரியாதை கௌரவம் அத்தனையும் இந்த பாக்கிய குழு ஏற்படுத்தி கொடுப்பா அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேர் வந்து பாருங்க இந்த ரிலீஜியஸ் டூர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அவங்களோட மதம் சார்ந்த ஒரு தீர்த்த யாத்திரை மாதிரி சொல்றது மதம் சார்ந்த டூர் சொல்றது வெளி வெளிநாட்டுக்கு பிரயாணம் பண்ணுறது இப்போ முஸ்லீம்ஸாக இருக்காங்க அப்படின்னா இந்த மெக்கா மதீனா போகிறது ஹிந்துஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து காசி கயா இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறது இந்த மாதிரி பாக்கியத்தை நிறைய ஏற்படுத்தி கொடுப்பார் ஆக பாக்கியகேடு அபரிவிதமான பாக்கியங்களை அள்ளி கொடுக்க தயாராக இருக்காரு அதை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறா மட்டும் போதுமானது புரியுதுங்களா எப்பயுமே நேரம் நல்லா இல்லைனா ஓடி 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 உழைக்கணும் நேரம் நல்லா இருந்தாலும் ஓடி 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 உழைக்கணும் எதுக்கு அப்படின்னா நெல்ல நேரத்தை நம்ம பேக்கப் பண்ணி வச்சுக்கிறதுக்கு நம்ம உழைக்கணும் நேரம் சரியில்லை வாழ்வாதாரம் அப்படியே மெயின்டைன் பண்ணணும் எது இது எப்படி எப்படி எங்கெங்கே இருக்கோ அதது அப்படி எப்படி அங்கங்கேயே இருக்கணும்னாலும் நம்ம ஓடி தான் உழைக்கணும் ஆக மனுஷங்களாக பிறந்துட்டோம் அப்படின்னா ஓடிட்டே தான் இருக்கணும் உழைச்சிட்டே தான் இருக்கணும் ஏன் அப்படின்னா உலகம் ரொம்ப காம்படிட்டிவான வேர்ல்டு உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா போட்டி ரொம்ப ஜாஸ்தி நம்ம வந்து அந்த போட்டியில ஓடலை அப்படின்னா நம்ம பின்தங்கிடுவோம் ஆக ஓடிட்டே இருக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க சரி இப்போ கேது பகவான் ஒன்பதாம் பாவம் இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா நல்லா தானே இருக்காருன்னு சொன்னீங்க அப்படின்னா ஆமாங்க நல்லாதான் இருக்கிறாரு இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு செய்யறது நல்லது ஏன்னா நம்மளோட முயற்சியும் நம்மளோட இறை வழிபாடும் நம்மளோட உழைப்பும் என்றைக்கும் தோர்த்ததா சரித்திரமே கிடையாது இதை நூத்துக்கு லட்சம் பெர்சன் ஸ்ட்ராங்காக நம்புற ஒரு பர்சனாலிட்டி நானு அதனால நான் உங்களுக்கும் சொல்றேன் இது நான் வந்து அப்படியே பிளைண்டா நம்புறதில்லை எத்தனையோ பேர்களுக்கு நாங்க பரிகாரம் கொடுத்துருக்கோம் அத்தனை பேரும் ரொம்ப நல்லா இருக்காங்க ஈசனோட ஒரு கடாட்சத்தினால ஈசனோட ஒரு கருணையினால ஈசனோட ஒரு தயினால ஆக இந்த பரிகாரம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது போது இதை பார்த்து நாங்கள் இப்போ இதை இந்த பதிவை வந்து ஒரு இருபதாயிரம் பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதில் நூறு பேர் பண்ணுவாங்கல்ல அந்த நூறு பேர் பண்ணி அந்த நூறு பேர் நல்லா இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா நீங்கள் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் சந்தோஷம் அடைகிறீங்க நீங்கள் நல்லா இருந்து நீங்கள் பரிகாரம் பண்ணும்போது நீங்கள் பண்ணுற பரிகாரத்தினோட புண்ணிய பலனில் எனக்கும் ஒரு மடங்கு வரும் அதனால் நாங்கள் பரிகாரம் சொல்லுவோம் புரியுதுங்களா நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக சரி ஓகே அப்போ இந்த கேது பகவான் ஒன்பதாம் பாவம் நம்ம என்ன பண்ணலாம் அழகாக வீட்டில் ஒரு நாய் வாங்க அழகாக வளங்க செல்லமா வளங்க உங்களுக்கு மனசும் அமைதி அடையும் ஒரு டாக்டராக இங்கே நான் பதிவிடுறது விருப்பப்படுறது என்ன அப்படின்னா நம்ம வந்து பாருங்க பெட்ஸோட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணும்போது பெட்ஸோட நம்ம விளையாடும் போது பெட்ஸோட டைம் ஸ்பெண்ட் போது ஸ்பெண்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா வி ஃபீல் மென்டலி ரிலாக்ஸ்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாகும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உலகத்துலேயே ரொம்ப கஷ்டமானது என்ன உண்மையான அன்பு அந்த உண்மையான அன்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெட்ஸ் கிட்ட தான் கிடைக்கும் ஸோ அது வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு பெட் வாங்கி வளங்க வளர்க்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் ரோடில் இருக்க ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு உணவு கொடுங்க அதே மாதிரி பெரியவங்க கிட்ட மரியாதையாக நடந்துக்கோங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணால் மட்டும் போதுமானது தனுசு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் திராவுக்கு இது பயிற்சி கவலைப்பட வேண்டியதே இல்லை வாழ்த்துக்கள்